மரங்களின் மாநாடு. புலிகள் காட்டுக்குள் வந்ததும் அணில்கள் சிதறி ஓடிருச்சு. புலிகள் வரும்போது சாதாரணமாக வரல, உரும்பிக்கிட்டே வருது. இந்த உரும்பல் சத்தத்திற்கே அணில்கள் சிதறி ஓடியது. அணில்களுக்கும் சேர்த்துதான் புலிகள் உரும்பி கொண்டிருக்கிறது காட்டுக்குள். மரங்களை வெட்டாதீங்க. ஏன் வெட்டுறீங்க? மரங்களை ஏன் வெட்டுறீங்க? மரங்களை வெட்டுபவன் அயோக்கியன். மரங்களை நல்ல குடும்பத்தில் பிறந்தவன் மரத்தை வெட்ட மாட்டேன். மரத்தில் என்ன பொருள் உனக்கு தேவை இருக்குது? என்ன தேவை தம்பி? இந்த மைக் செட்டை போட்டிருக்கேன், மரத்தில் போட்டிருக்கேன். பைத்தியக்கார பையன் எவன்டா மைக்கில் போட்டது? எவன் மைக் செட்டை போட்டது? ஸ்டேஜை மரத்தில் போட்டிருக்கேன். இயற்கையை பாதுகாக்காதவன் மிருகம். நீ கேட்கலாம், அமைதியாக இருந்த காட்டுக்குள்ளே ஸ்டேஜை போட்டு, அதுவும் மரத்தில் செஞ்ச ஸ்டேஜு, மைக்கு, ஸ்பீக்கர் கூட மைக்கு, இவ்வளோ ஒலி எழுப்பிக்கிட்டு காக்கா குருவி குஞ்சுகளுக்கெல்லாம் இடையூறு பண்ணிக்கிட்டு அமைதியாக இருந்த காட்டுக்குள்ளே ஒரு 100 ஆம்பளை மனுஷ பயலுகளை கூட்டு வந்துக்கிட்டு இப்படி பண்ணுறியே அப்படின்னு. எனக்கு ரோசம் இல்லை, அது வேறு, அது ரோசம் இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு குட்டி கதை சொல்கிறேன், பதட்டப்படக்கூடாது. என்ன பொய் சொன்னாலும் பதட்டப்படக்கூடாது, அதை உண்மையாகவே சொல்லணும். ஒருத்தன் யதார்த்தத்தை சொல்கிறேன். ஒருத்தன் ஒரு வயலுக்குள்ளே போயிருக்கேன். ஒரு கொடூர விஷம் கொண்ட பாம்பு அவனை கொத்திருச்சு. இப்படி உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். கொத்திருச்சு. ஆனால் அவன் அதுக்கெல்லாம் பயப்படவே இல்லை. அவன் ஒரு சாதாரணமாக 3 நாள் வேலையை செஞ்சுக்கே இருக்கான். 4வது நாள் அவன் வழக்கம் போல வயலுக்கு வேலைக்கு வரான். அந்த ஒரு பொத்துக்குள்ளேருந்து ஒரு பாம்பு இப்படி எந்திரிச்சு இப்படிங்குது, சுன்னுது. அதை பார்த்தானே பதட்டத்தில் என்ன செய்யறது தெரியாம பாம்பு பாம்புன்னா 3 நாள் முடிச்ச அந்த கடிச்ச அந்த விஷம் சுருன்னு ஏறிடுச்சு. ஏ சத்தி சிரிக்காத, ஏ சிரிக்காத தம்பி, வெறியாயிருவேன். சிரிக்காத தம்பி, யதார்த்தத்தை பேசியிருக்கேன், சிரிக்காத, வெறியாயிருவேன், சிரிக்காத. இப்போ இருக்க தலைமுறைக்கு இனிமே இயற்கையை பாதுகாக்க மாட்டான். அடுத்து வர என் பிள்ளைங்க, ஏய் எனக்கு ஓட்டு போடுறவன் பள்ளிக்கூடத்தில் இருக்கேன், 18 வருஷமா பள்ளிக்கூடத்தில் இருக்கேன், 12 வருஷமா அது வேற, அவன் பள்ளிக்கூடத்தில் இருக்கான். நான் முதலமைச்சர் ஆன உடனே மொதல் கையெழுத்து என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? எவனும் யோசிச்சிருக்க மாட்டீங்க. எவன் ஒருவன் மாணவன் 10 மரங்களை நடுறானோ அவனுக்கு 10 மார்க்கு. இப்போ கேரக்டர்லேருந்து வெளியே வந்து பேசுகிறேன். இப்படி மட்டும் எனக்கு ஒரு சலுகை வந்துருந்துச்சுன்னு வைங்களேன், 100 மார்க்கு 100 மரத்தை போய் நட்டு வச்சு 100 மார்க்கை வாங்கி ஸ்கூல் ஃபஸ்ட்டு இல்லை, ஜில்லா ஃபஸ்ட்டு இல்லை, ஸ்டேட் ஃபஸ்ட்டு, இந்தியா ஃபஸ்ட்டே வந்திருப்பேன். அப்படி ஒரு தற்கூரி ஆசிரியர் முதலமைச்சர் மட்டும் எனக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்துருந்தாருன்னா. இப்போ கேரக்டருக்குள்ளே வரேன். செய்வேன் தம்பி, அண்ணன் செய்வேன். 10 மரங்களை நடு, உனக்கு 10 மார்க். அங்கே பாரு சார், அங்கே பாருங்க 10 மார்க், நான் வாத்தியார் அங்கே பாருங்க நட்டேன், இந்தா 10 மார்க் போ. அங்கே ஒரு பக்கம் மார்க் கம்மியாக போட்டிருக்கீங்கன்னு ஒன்று பக்கத்தில் 0 போட்டு டோட்டல் மிஸ்டேக்குன்னு போட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். இனிமேல் அந்த கவலை இருக்காது மாணவர்களுக்கு, அள்ளி வீசி விடுவேன்.
ஒரு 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 யதார்த்தத்தை சொல்கிறேன். மதங்களை விடு மரங்களை நடு அப்படின்னு கீழே போட்டு, கீழே என் பேர் சைமன் போட்டீங்களே, சிரிப்பாங்க. ஏ சிரிக்காத, காமெடி பண்ண சிரிக்காத. அதே கீழே ஸ்டீவ் ஹாக்கிங்னு போடுங்களேன், ஓ அவரே சொல்லிட்டாரா, ஓ நோபல் பரிசு வாங்கியிருக்கா அவரே சொல்லிட்டாரா அப்படின்னு. ஏ அப்போ என்னைய பார்த்தா எப்படி தெரியுது? அடிச்சு விடுற மாதிரி தெரியுதா? கதை கொடுக்குற மாதிரி இருக்கா? என்னை நான் என்ன சொன்னா மட்டும் ஏன் சிரிக்கிற? நான் மரத்தை கட்டி பிடிச்ச சிரிக்கிற, வெளிநாட்டுக்காரன் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா ரசிக்கிற, என்ன என்னை ஒரு ஆளை மதிக்க மாட்டேன் அதானே? தம்பி வேணாம், தம்பி வேணாம். ஒருத்தன் இங்கிலீஷில் பேசுறியான், the most world wanted is you have to build a tree அப்படிங்கிறான். ஓ அப்படியா அப்படின்னு ரசிக்கிறான். ஹிந்தியில் ஏ கௌமே கிசாமி காஸ் மக்கே அப்படிங்கிறான், அவனை ரசிக்கிறான். ஏன்னா தமிழில் பேசி சிரிக்கிறான். எல்லாம் முடிவு வந்துடும் தம்பி, பார்த்துக்க. அதனால் அறிவார்ந்த தமிழ் சொந்தங்களே, இந்த இடத்துக்கும் நான் அணில் கட்சியை விமர்சனம் பண்ணுறதுக்கும் எதுவும் இல்லை. இருந்தாலும் நான் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். எனக்கு டாஸ்க் கொடுத்துருக்கு. அடுத்த மாநாடு என்ன ஏதுங்கிறத நான் விரைவில் அறிவிக்கிறேன். கீழே உட்காந்துருக்கவங்க எல்லாம் நிதி கொடுத்துட்டீங்களா பாருங்கள், கொடுக்காதவன் என்னை தனியாக வந்து சந்திச்சுட்டு போங்க. நன்றி, வணக்கம். நாம் தம்பிகள்.
திலீப், திலீப் இங்க பாருங்க, இந்த வீடியோ பாருங்க.
யார் வீடியோ வெளியிட்டது?
நம்ம கூட இருக்கிற ஏதோ ஒரு கூலி தான்.
யார் யாரு?
யார் இன்ஃபார்மர்னு தகவல் வந்திருக்கு. கூலி நம்பர் 4.
கூலி நம்பர் 4 யாரு? அவன் மட்டும் முன்னோடி வா.
அதான்.
உனக்கு என்னடா துரோகம் பண்ண? எதுக்குடா ஐயா பத்தி வீடியோ வெளியிட்ட?
இல்லைங்க,
நீ தானே வெளியிட்ட.
நான் இல்லைங்க,
ஐயா பத்தி வீடியோ வெளியிட்டு இருக்க.
நான் இல்லைங்க.
ஐயா 2 பொண்டாட்டி கட்டினா 4 பொண்டாட்டி கட்டினா உனக்கு என்னடா? நம்ம குலதெய்வ திரௌபதிக்கே 5 கணவர், உனக்கு என்ன? இங்க எல்லா கூலியும் கேட்டுக்க. இந்த கூலிக்கு இன்னைக்கு என்ன நடக்குதோ நாளைக்கு இன்ஃபார்மரா வர அந்த கூலிகளுக்கும் அதான் நடக்கும்.
திலீப், ஒரு கூலியை மட்டும் நம்ம வேற எடுத்தா பத்தாது. ஏன்னா உள்ளுக்குள்ள நிறைய கூலிங்க இருக்காங்க. அதுலயும் ஒரு முக்கியமான கூலி 8 வருஷமா நம்ம கூடயே இருந்து நம்மளை பத்தியே இன்ஃபார்ம் வெளில சொல்லிட்டு இருக்கான்.
அவ யாரு பேர் தெரியுமா?
அந்த கூலி யாருன்னு தெரியல, சீக்கிரமா கண்டுபிடிக்கணும்.
நானே கண்டுபிடிக்கிறேன். இங்க இருக்க எல்லா கூலிக்கும் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், அவன் கூலி தானே, நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே கூலி தான்.
ஆமா.
படிச்சு முன்னேறினா நம்ம கூட இருக்க போறோம்.
ம்.
எனக்கு தேவை அந்த ஒத்த கூலி தான். எவனோ ஒருத்த நம்ம பெரிய ஐயா கூட்டத்தில் இருந்துட்டு பெரிய ஐயா பத்தின வீடியோவை இன்ஃபார்மராக ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவனுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவனை அந்த கூலி எவன் கண்டுபிடிக்கிறானோ அவனுக்கு 2 கோடி நான் தருவேன். புரியுதா? சின்னையாவோட விசுவாசி எல்லாரும் வெளியில போ, பெரிய ஐயாவோட உண்மையான விசுவாசி மட்டும் இங்கே இரு. இன்ஃபார்மர் யாராவது இருந்தா அவனுக்கும் அதே நிலைமை தான். நீ என்ன பண்ணு, சின்ன ஐயாக்கு ஃபோன் பண்ணி நீ பேசு, நான் பெரிய ஐயாக்கு பேசுறேன்.
ஆ
ஐயா ஒரு கூலியை கண்டுபிடிச்சாச்சு, அவனை போட்டு தள்ளியாச்சு, வெளியில போயிட்டான் அவன். இந்த நம்ம கூட்டத்துல ஒரு பெருச்சாளி இருக்கு, 8 வருஷம் நம்ம காலை சுத்திக்கிட்டு இருக்கு. அவனை மட்டும் முடிச்சுட்டா நம்ம கையில எந்த இன்ஃபார்மரும் இல்லை ஐயா. Okay okay.
நான் பேசிடுறேன். ஹலோ ஐயா, சின்னையா. ஆ ஆமாம் ஐயா, இவங்க தான் இன்ஃபார்மர்னு டவுட் வந்திருக்குன்னு ஒரு 4 பேரை போட்டு சாத்திட்டோம். அதனால நம்ம தான் வெளியிட்டோன்னு பெரிய ஐயாவுக்கு எந்த சந்தேகமும் வராது சின்னையா. ஆ நாங்கள் பார்த்துக்குறோம். ஆ அதெல்லாம் எங்கள் பொறுப்பு. ஆ சரி சரி.
இவங்க 2 பேரும் சண்டையில நாம தான் நடுவில் நின்று கேம் ஆடுறோன்னு யாருக்கும் தெரியக்கூடாது, புரியுதா?
ம் ம் தெரியக்கூடாது. ம்
நம்ம தான் கெத்தா பிளான் பண்ணி நிறைய சுருட்ட வேண்டியிருக்கு இந்த சண்டையிலேயே.
ம் ம்
யார் இன்ஃபார்மர்னு தெரிஞ்சிச்சா?
தெரியல.
ஸோ இவ்வளோ நேரம் ஃபோனில் பேசி கூட கண்டுபிடிக்கல இவனுங்க, நம்ம தான் இன்ஃபார்மர்னு.
என்ன சொன்னாலும் நம்புறானுங்க மழுமட்டி பசங்க.
போ, அந்த கூலியை கண்டுபிடி, எனக்கு தேவை அந்த ஒத்த கூலி.
ஓகே ஓகே. ஆ
இங்க பாரு, இன்ஃபார்மர் ஆகாதீங்க, கடைசி வரைக்கும் காலிஷா மாதிரி ரூம்குள்ளேயே இருங்க. இந்த 18 கூலி மாதிரி ரூம்குள்ளே இருங்க, விசில் அடிச்சா மட்டும் வெளியே வந்தா போதும்.
ஓகே ஓகே
போ போ. ஏங்க, எங்க எடப்பாடி சாமிய 2026 முதலமைச்சர் ஆக்கணும்னா நாங்கெல்லாம் வேலை செய்யணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த தம்பி இருக்குல்ல, இந்த தம்பியை தூண்டி விட்டாலே போதும், சும்மா தீயா வேலை செய்வாப்புல. என்ன தம்பி நான் சொல்றது?
கண்டிப்பாங்கண்ணா.
இவர் ஜூனியர் எம்ஜிஆருங்க, படித்தவர், நாளும் தெரிஞ்சவர். இவரை தூண்டி விட்டா போதும். தம்பி நீ எப்படி எங்களுக்கு வேலை செய்வேன்னு சொல்லியா கொஞ்சம்.
ஆ சரிங்கண்ணா. ஆ எடப்பாடி சாமி ஒரு தற்குறி. ஆமா, அவருக்கு ஒன்றும்
தம்பி தம்பி தம்பி, அது போன வருஷம் பேசுனதுயா, அப்போ நீ உள்ளடி வேலை பார்த்தது அது வேற.
ஆ ஆ
இப்போ நீ மாறி இருக்கையில அதை பேசியா, அதை பேசி.
ஆ சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
மாநில தலைவர் ஏதோ பேசினார்ல, அதை பேசியா?
ஆ அதான் எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா. அதாவது இப்போ நான் என்ன சொல்ல வரேங்கன்னா, இப்போ இருக்கிற மாநில தலைவருங்கண்ணா அந்த நாயினா அவர் சொன்ன மாதிரி இந்த பேர் இவரை வந்து நம்ம முதலமைச்சர் ஆக்க போறோங்கண்ணா.
ஏன் உங்க மாநில தலைவருக்கு எங்க தலைவரோட பேர் வாயில வராதா? சொன்னா இழுக்குமா என்னங்க?
என்ன மதுரைக்காரங்கிட்ட லந்தா கொடுக்குறீங்களா? இங்க பாரியா, பேரை சொல்லியா? அவர் சொல்ல நீ சொல்லியா? எங்க தலைவர் பேரை அசிங்கமா இருக்கா இல்லையா? அவர் தான் என்னைய காருக்குள்ள ஏத்தாம அசிங்கப்படுத்துறாருன்னா நீயும் அவர் பேரை சொல்லாம அசிங்கப்படுத்துற.
இந்த சொல்லிடுறேங்கண்ணா.
பேசியா சும்மா.
இந்த 26ல நம்ம எடப்பாடி சாமி அவர்களை நம்ம வந்து முதலமைச்சரை ஆக்கி அழகு பாக்குறோங்கண்ணா.
அதுக்கு முன்னாடியே ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சாலும் ஆச்சிருவார்.
இதுக்கா
என்னது
அது இல்லைங்கண்ணா, நான் அப்புறம் சொல்றேன். அதாவது ஆக்குறோங்கண்ணா, அதுக்காக நம்ம வந்து அயராவது பாடுபட போறோம், அவ்வளவுதான்.
நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கே தம்பி, நீ ஏதோ புது கட்சி ஆரம்பிக்க போற போலியாமா? சரி தம்பி, அதுக்கு முன்னாடி எப்படியாவது உன்னைய தூண்டி விட்டுருக்கோம், சும்மா பட்டையை கிளப்பி ஆக்கி விட்டுரு.
ஆ சரிங்கண்ணா.
சரியா?
நம்ம 26ல அவரை வந்து முதலமைச்சர் ஆக்குறோம், அதுக்கப்புறம் கவுக்குறோம், அவ்வளவுதான்.
என்ன
இல்லைங்கண்ணா, ஆளுங்கட்சியை இப்ப இருக்கிற ஆளுங்கட்சியை கவுக்குறோம்.
அப்படியா? சரி சரி, நான் கூட என்னமோ எல்லா ஸ்டேட்ல பண்ற மாதிரி இங்க பண்றீங்களோன்னு நினைச்சேன்.
இல்லை இல்லை இல்லை,
இல்ல இல்ல, சரியா, பார்த்து செய்யா போயா.
சரிங்க சரிங்க.